வணக்கம். Thaiveedu, August 2023. மீண்டும் ஒரு கபட நாடகம். இலங்கை அரசு மீண்டும் ஒரு நல்லிணக்க நாடகத்தை ஆட ஆரம்பித்திருக்கின்றது. இலங்கையிலே தென்னாப்பிரிக்கா மாதிரியிலான உண்மைக்கும் நல்லிணக்கத்துக்குமான ஆணைக்குழு ஒன்றை அமைப்பதற்கு கடந்த மே மாதம் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியது. இலங்கை அரசானது நீதிக்கும் பொறுப்புக்கூறலுக்குமான அனைத்துலக பொறிமுறை தொடர்பாக தன் மீது பிரயோகிக்கப்படும் அழுத்தத்தை மழுங்கடித்தல், அனைத்துலக மனித உரிமை அமைப்புகளுக்கு போக்கு காட்டுதல், உலக நாடுகளை நோக்கிய தனது கடன் கோரிக்கைக்கு வலு சேர்த்தல் போன்ற பல்வேறு சுயலாப காரணங்களுக்காக இதுபோன்ற அறிவித்தல்களை 2009 முதல் அவ்வப்போது வெளியிடுகின்றமை தெரிந்ததே. கனடிய அரசு இவ்வாண்டு மே மாதத்தை தமிழ் இனப்படுகொலை நினைவு மாதமாக அங்கீகரித்ததன் பின்னதாகவும் நாட்டின் பல பகுதிகளிலும் மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு உலகின் கவனம் பெற்று வரும் நிலையிலும் ஜெனீவாவிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அவையின் 53வது அமர்விலே இலங்கை நிலவரம் தொடர்பான வாய்மூல அறிக்கை வெளியிடுவதற்கு முன்னதாகவும் இலங்கை அரசு மீண்டும் ஒரு முறை நல்லிணக்க வேடம் பூண்டதில் வியப்பேதுமில்லை. அதேவேளை ஐநா மனித உரிமைகள் துணை ஆணையாளர் நாடா அல் நாசிப் அம்மையாரால் இலங்கை நிலவரம் பற்றி மனித உரிமைகள் அவையிலே சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையை நோக்கும்போது இலங்கை மீதான அழுத்தத்தையோ தமிழர்களுக்கான நீதியையோ ஐக்கிய நாடுகளிடமிருந்து எதிர்பார்ப்பது பயனளிக்காது என்பது தெளிவாகின்றது. நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல், அனைவருக்குமான மனித உரிமைகள் ஆகிய விடயங்களிலே முன்னேற்றமடைய இலங்கை அரசுக்கும் அதன் மக்களுக்கும் ஆதரவு வழங்க தமது அலுவலகம் தயாராக இருப்பதாக அவர் தனது அறிக்கையை முடித்திருக்கிறார். அதாவது தமிழர்களுக்கான நீதியையும் அவர்கள் மீதான இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறலையும் இலங்கை அரசே வழங்க வேண்டும் என்று ஐநா அவை எதிர்பார்க்கின்றது. இது ஆடுகளுக்கு ஓநாய்களை காவல் வைப்பது போன்ற கையாலாகாத்தனம். இறுதிப் போரின் போதும் அதன் பின்னரும் ஐநா அவையின் செயற்பாடுகள் அனைத்துமே இவ்வகையாகத்தான் இருந்திருக்கின்றன. அதற்கு காரணம் அதன் அங்கத்துவ நாடுகளின் அக்கறையின்மையே. செம்மணி முதல் முல்லைத்தீவு வரை தமிழர் பகுதிகளில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட புதைகுழிகளையும் இதுவரை கண்டுபிடிக்கப்படாத புதைகுழிகளையும் தோண்டியவர்கள் இலங்கை அரச தரப்பினரே. தமிழர் பகுதியில் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களே பொறுப்பு. முல்லைத்தீவில் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள புதைகுழியை அகழும் நடவடிக்கைகள் நீதியரசரின் முன்னிலையில் முன்னெடுக்கப்படுகின்ற போதும் நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை தமிழர்களுக்கு இல்லை.
அகழும் நடவடிக்கைகள் முறையாக முன்னெடுக்கப்படவில்லை என்ற ஐயத்தை தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியிட்டுள்ளதும், புதைகுழி தொடர்பாக அனைத்துலக விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து வடக்கிலும் கிழக்கிலும் தமிழ் மக்கள் போராட்டத்தில் குதித்திருப்பதும் இந்த நம்பிக்கை இனத்தையே அடிகோடிட்டு காட்டுகின்றது. தமிழர் பகுதிகளில் மட்டுமல்லாது 1980களின் பிற்பகுதியில் இடம்பெற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் இரண்டாவது ஆயுத புரட்சியும் பெரும்பாலும் சிங்கள பகுதியில் தோண்டப்பட்ட மனித புதைகுழியிலேயே புதைக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் இராணுவ அதிகாரியாகவும் பின்னர் நாட்டின் அரச தலைவராகவும் இருந்த கோத்தபாய ராஜபக்ச அந்த புதைகுழிகள் தொடர்பான காவல்துறை ஆவணங்களை அழிக்குமாறு கட்டளையிட்டார் என்ற குற்றச்சாட்டு ஆதாரங்களுடன் இப்போது முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதே கோத்தபாய ராஜபக்ச தான் தமிழின படுகொலை உச்சம் பெற்றிருந்த வேளையில் இராணுவத்தை வழிநடத்தியவர். தமிழ் பகுதிகளில் உள்ள புதைகுழிகளில் இருந்து மட்டுமல்லாது சிங்கள பகுதிகளில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட புதைகுழிகளில் இருந்து எடுக்கப்பட்ட உடலங்கள் கூட அடையாளம் காணப்படவோ குடும்பத்தவரிடம் ஒப்படைக்கப்படவோ இல்லை. அதுபோலவே தமிழர் பகுதியில் இருந்து மட்டுமல்லாது சிங்களவர் மத்தியில் இருந்தும் கூட காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் ஒருவர் பற்றியேனும் முறையான நீதி விசாரணை நிகழவில்லை. இந்நிலையில் இந்த கொடுஞ்செயல்களுக்கு காரணமானவர்களை இலங்கை அரசே அடையாளம் கண்டு தண்டனை வழங்க வேண்டும் என்று எப்படி எதிர்பார்ப்பது? சிங்கள மக்களுக்கே எட்டாக்கனியாக உள்ள நீதி தமிழ் மக்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது என்பது சுதந்திர இலங்கையின் 75 ஆண்டுகால வரலாறு எமக்கு உணர்த்தும் பாடம். எனவே தொடர்ந்தும் அனைத்துலக தலையீட்டுக்கும் அனைத்துலக விசாரணைகளுக்கும் கோரிக்கை வைத்து குரல் எழுப்புவதே நாம் செய்ய வேண்டியது. இலங்கை அரச இயந்திரத்தின் பல்வேறு அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் புலத்தில் உள்ள தமிழ் மக்கள் தமது குரலை உயர்த்துகின்றார்கள், போராட்டங்களை முன்னெடுக்கின்றார்கள். அவர்களின் குரலுக்கு ஆதரவாக புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களும் ஒருமித்து குரல் எழுப்ப வேண்டியது காலத்தின் கட்டாயம். ஐக்கிய நாடுகளை அசைக்க வைக்க அதன் அங்கத்துவ நாடுகளால் முடியும். அங்கத்துவ நாடுகளை அசைக்க வைக்க அவற்றில் வாழும் தமிழ் மக்களால் முடியும். நன்றி.